இப்போ பாஜக தான் வலிமையாக இருக்குது அதிமுகவை விடவும், திமுக அதிமுகவுடன் யாரும் இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது.
நான் உங்கள்கிட்ட முதல் கேள்வியிலே விடையாக சொல்லிட்டேன்.
சார், 2014 அப்படியே தொடரும்னு
2014 வரலாறு திரும்புகிறதுன்னு சொல்லிட்டேன்.
எடப்பாடி முதலமைச்சராக இருந்து சந்தித்த தேர்தல் எல்லாமே தோல்வி தானே சந்திச்சிருக்கீங்க அதிமுக. வரலாறு திரும்புறதுன்னு எப்படி சொல்லுவீங்க?
கூட்டணி கட்சிகள் வந்து பெரிய கட்சிகளை நம்பித்தான் இருக்கிறது அப்படிங்கிறது வரலாறு. இரு துருவ அரசியல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
பெரிய கட்சியான அதிமுகவை இல்லாமல் ஏன் சிறிய கட்சியான பாஜக கிட்ட போகிறாங்கன்னு கேட்குறேன் நான்.
யார்கிட்ட கேட்கணும் இந்த கேள்வியை? மீண்டும் மீண்டும் இதை கேட்குற, ஏன் பாமக விட்டீங்க, ஏன் பாமக விட்டீங்கன்னா, பாமக கேட்குறலாம் கொடுக்குற நிலைமையில அதிமுகங்கிறது கிடையாது. அதிமுக என்ன சொல்லுதோ அதை கேட்குற நிலைமையில தான் மற்ற இயக்கங்கள் இருக்குது, மற்ற கட்சிகள் இருக்குது. அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்போம். ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்கிறத கொடுக்குற அளவுக்குலாம் அதிமுக கிடையாது. பாஜக ஏன் 11 கொடுத்துச்சு, ஏன் 20 கொடுக்கலான்னு கேட்கணும் நீங்கள் நியாயப்படி பார்த்தா.
இல்லை, அப்போ ஏன் போன முறை பாமக ராஜ்யசபா சீட்டு கொடுத்தீங்க, ஜிகே வாசனுக்கு கொடுத்தீங்க, நீங்கள் தானே கொடுத்தீங்க?
துணை பிரதமர் ஆக முடியுமா ஸ்டாலின்? அப்படியானா பட்டத்திலவரசர் உதயநிதி வந்து இங்கே முதலமைச்சர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு. ரெண்டாவது கணக்கு, அப்படியே மேலே ஆட்சி அதிகாரத்தில் வந்து அங்கே இருக்கிற ஏஜென்சிகளை கையில் போட்டு எப்படி ஊழல் வழக்குன்னு தப்பிச்சு ஓடுறது.
சார், அவங்க ஆகுறாங்க ஆகலை நான் அதை கேட்கல, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
இது என்ன இவங்க மட்டும் வந்து ஆகிறாங்க ஆகிறாங்கன்னு இப்போ நாங்கள் மட்டும் கேட்டால் இதையும் பண்ணல அதையும் பண்ணல 1000 கேள்வி கேட்குறீங்க.
இல்லை, நீங்கள் ஆகுவீங்களான்னு கேட்குறேன். Annamalai சேர்ந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அப்போ Annamalai சொல்கிறாரு, 2026லையும் நாங்கள் எதிர்பார்க்கிற மாற்றம் வரும் அப்படிங்கிறாரு.
சரி சார்,
இல்லை, உங்க பதில் கேட்குறேன்.
தேவையில்லை சார், என் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு பார்க்குறேன் சார். திமுகவோட கையாளாதத்தனம் தெளிவுபட்டிருக்க பட்டவத்தனம் மக்களுக்கு தெரியுதுன்னா ஆமாம் தெரியுது. நம்பர் 1 மாநிலமாக வச்ச தமிழ்நாடு இப்போ நம்பர் 1ங்கிற எந்த விஷயத்துல ரெண்டு விஷயத்தில் இருக்குது. ஒன்று கடன் வாங்கினதுல இருக்குது, இன்னொன்று போதையில் இருக்குது. இதெல்லாம் களத்தில் கண்டிப்பாக எதிரொலிக்கும் சார். அதோட துவக்க புள்ளியாக அது இருக்கும்.
இதெல்லாம் பாஜகவோட இருந்ததுன்னா இன்னும் அதிகமாக பேசிக்கலாம்ல. இல்லை, ரெண்டு பேரும் திமுக தான் எதிர்த்து பேச போகிறீங்க.
பாஜக இருந்து சார் நாங்கள் பேசுறதுக்கு எதுக்கு சார் இன்னொருத்தர் வேணும்? இயக்கத்துக்கோட கொள்கையில் வழி நடந்த தலைவர்களோட முன்னுதாரணம் இருக்குது. அவங்ககிட்ட பாடம் படித்தவங்க சார் நாங்கள்.
இப்போ தான் தோணுது இதெல்லாம் உங்களுக்கு. கூட்டணியில் இருக்கும்போது தோணலையா?
சார் நீங்கள் என்னை வெறுப்பேற்றணுன்னே கேள்வி கேட்குறீங்க சார். நீங்கள் என்னை நக்கல் பண்ணுறீங்க. உண்மையை சொல்லணும்னா நான் உங்களுக்கு ஊடகவியலாளர், உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன்.
சார், நான் ஒன்றும் நக்கல் பண்ணல
நீங்கள் என்னை நக்கல் பண்ணுறீங்க.
சார்.
வந்து இப்போ தான் தோணுது அப்போ தான் தோணுதுன்னா.
கடந்த காலத்தை சொல்றது. மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு kovai sathyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கூட்டணிகள் கிட்டத்தட்ட முடிவாயிருச்சு. சில கட்சிகள் வேட்பாளர்களே அறிவிச்சிட்டாங்க. இப்போ அதிமுகவுடன் கூட்டணி வைப்பாங்க பாமக அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழலில் ஒரு திடீர் மாற்றம், ஒரு அரசியல் பரபரப்பு, பாஜகவுடன் கூட்டணி ஒப்பந்தமாகி 10 தொகுதிகள் பாமகவுக்கு பாஜக கூட்டணியிலிருந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. இன்று Modi பங்கேற்கும் அந்த நிகழ்ச்சியில் டாக்டர் ராமதாசும் பங்கேற்பார் அப்படின்னு பார்க்கப்படுது.
அதிமுக பாமகவை கூட்டணியில் வைத்திருக்க தவறிடுச்சா? எப்படி பார்க்குறீங்க?
வரலாறு திரும்பும்பாங்க. வரலாறு திரும்பி இருக்கிறது. 2014 வரலாறு அம்மா தலைமையில் இருந்தது. இப்போ எடப்பாடியார் தலைமையில் வரலாறு திரும்புகிறது. அதுதான் நிதர்சனமான உண்மைங்கிறது. அதான்
இப்போ 2014 தேர்தல் மாதிரி 37 இடங்கள் ஜெயிப்போம்னு சொல்ல வரீங்களா?
40ம் ஜெயிப்போம்னு சொல்கிறாங்க. 37
இல்லை, 2014 சொன்னதுனால
பாண்டிச்சேரியும் சேர்த்து இப்போ 40 ஜெயிப்போம். நான் சொன்னது கூட்டணி வரலாறு. ரிசல்ட் வரலாறு 2014 இருந்ததை விட 40க்கு 40, 40ம் நம்மதே அப்படிங்கிறத நோக்கி தான் அதிமுக பயணம் பண்ணிகிட்டு இருக்கு.
இல்லை, பாமக உங்கள் கூட இல்லை, இப்போ தேமுதிக இருப்பாங்களான்னு தெரியல. பாஜக கூட்டணியில் கிட்டத்தட்ட பல கட்சிகள் இருக்கிறாங்க. இப்போ பாஜக தான் வலிமையாக இருக்குது அதிமுகவை விடவும். திமுக 2019லேருந்து அவங்க கூட்டணியில் ரொம்ப இன்டாக்டாக அவங்க உறுதியாக இருக்காங்க அந்த கூட்டணி அப்படின்னு தானே பார்க்கப்படுது. அதிமுகவுடன் யாரும் இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது.
நான் உங்கள்கிட்ட முதல் கேள்வியிலே விடையாக சொல்லிட்டேன்.
சார், 2014 அப்படியே தொடரும்னு
2014 வரலாறு திரும்புகிறதுன்னு சொல்லிட்டேன்.
இல்லை.
பார்க்கப்படுகிறது, நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது, கேட்கப்படுகிறது, இதெல்லாம் ஜோசியம் பேசுகிற வேலை இல்லை.
அதன் பிறகு இப்போ 2014 ஜெயலலிதா இருந்தாங்க.
சரி
எடப்பாடி தலைமையேற்று சந்திக்கிற முதல் தேர்தல் இது, அவர் பொதுச் செயலாளராக இல்லையா? இதற்கு முன்பாக எடப்பாடி முதலமைச்சராக இருந்து சந்தித்த தேர்தல் எல்லாமே தோல்வி தானே சந்திச்சிருக்கீங்க அதிமுக. வரலாறு திரும்புறதுன்னு எப்படி சொல்லுவீங்க?
சார், இரட்டை தலைமையில் இருந்தபோது தொடர் தோல்வி இல்லாத சந்திச்சுட்டு வரோம். அதை தாண்டி நாம் எதுவும் பெருசாக இல்லை. நடுவில் இருந்த ஒரே ஒரு மாற்றம் வந்து ஈரோடு இடைத்தேர்தல். ஈரோடு இடைத்தேர்தல் எப்படி மாட்டுப்பட்டியில் மாடுகளை அடைக்கிற மாதிரி எப்படி அடைச்சி நடைபெற்றதுன்னு உலகமே பார்த்துச்சு. இந்த தொடர் தோல்விகளுக்கு முழு முக்கிய காரணம் இரட்டை தலைமைன்னு தெரிஞ்சனால தான் நாங்களே எங்களை சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டு இந்த இயக்கம் நல்லா இருக்கணும்னா ஒற்றை தலைமை தான் சிறந்தது, அந்த ஒற்றை தலைமைக்கு மிக சிறந்தவர் தகுதியானவர் எடப்பாடியான்னு சொல்லி மூன்றாவது கழகத்தின் மூன்றாவது அத்தியாயத்தை பொதுச் செயலாளர் எழுதிட்டு இருக்கிறார். நாங்கள் கரெக்டாக போய்கிட்டு இருக்கோம், நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. சிலர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னோடனே ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அடையலாம். நரேந்திர Modi யோ இல்லை இங்கே இருக்கிற Annamalai யோ, பாஜக மாதிரி ஒரு பலம் வாய்ந்த இயக்கம் இங்கே கிடையாது, பலம் வாய்ந்த கூட்டணி, 25 விழுக்காடுக்கு மேலே வாங்குவோம், 30 விழுக்காடுக்கு மேலே வாங்குவோம் அப்படின்லாம் இந்த ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லும் பொழுது அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சுக்குவாங்க. பேப்பரில் எழுதி படிக்கிறதுல மகிழ்ச்சி அடைஞ்சிக்குவாங்க. அது வேணால் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். கள யதார்த்தம் வேறு, களத்தில் வேறு.
கலா யதார்த்தம் வேறன்னா அப்போ பாமகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துது ஏன்? தேமுதிகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துது ஏன்?
ஊடகத்துக்கு ஏதோ பிரச்சனையா?
மன்சூர் அலிகான் வரைக்கும் நீங்கள் வந்து பேசுனீங்களே சார்.
ஊடகத்துக்கு ஏதோ பிரச்சனையா? இல்லை, ஊடகத்துக்கு ஏதோ பிரச்சனையா? அதிமுக கூட்டணி அமைஞ்சிடக்கூடாதுன்னு ஊடகத்துக்கு ஏதோ வேண்டுதலா? இல்லை தனித்து களம் காணக்கூடாதுன்னு ஏதோ வேண்டுதலா? ஊடகத்துக்கு ஏதோ இல்லை, ஊடகத்துக்கு ஏதோ பிரச்சனையான்னு கேட்குறேன்.
நீங்கள் பேசுனீங்களா இல்லையா? ஊடகத்துக்கு முன்னாடி தான் சார் பேசுனீங்க.
கூட்டணி கட்சிகள் வந்து பெரிய கட்சிகளை நம்பித்தான் இருக்கிறது அப்படிங்கிறது வரலாறு. இரு துருவ அரசியல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
பெரிய கட்சியான அதிமுகவை இல்லாமல் ஏன் சிறிய கட்சியான பாஜக கிட்ட போகிறாங்கன்னு கேட்குறேன் நான்.
யார்கிட்ட கேட்கணும் இந்த கேள்வியை? அதிமுக கேட்கணுமா, பாமக கேட்கணுமா?
அதிமுக தானே தலைமையேற்று அதை நடத்தணும். அதிமுக கூட்டணியில் தானே அவங்க இருந்தாங்க.
அதிமுக தலைமை இல்லை, மாற்றி சொல்கிறீங்க. எடப்பாடியார் தலைமையேற்று அஇஅதிமுக தலைமையை ஏற்புடையவர்கள் வந்து பேசுவாங்க, பேசுகிறாங்க. என்ன அவருடைய கோரிக்கையை வைக்கிறாங்க. அவர் கோரிக்கை ஏற்புடையதாக இருந்ததுன்னா நாங்கள் அரவணைச்சு பயணம் பண்ண போகிறோம். கோரிக்கை ஏற்புடையதாக இல்லைன்னா கதவுகள் இல்லை, அடைக்கப்படுது. அப்போ அவங்க வேறு இடத்துக்கு போய்த்தாகணும். அதுதான் அவங்களோட நிலைப்பாடுங்கிறது. கூட்டணியோடது இதுதான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். திமுக கூட்டணி இல்லாமல் எந்த தேர்தலையும் சந்தித்த வரலாறு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த தெம்பு கிடையாது. அதனால் வேறு வழியெல்லாம் அப்படி தான் போயிடணும். அஇஅதிமுக அப்படி கிடையாது. தனித்து களம் கண்டு வரலாறு படைச்ச இயக்கம், தனித்து நிற்கக்கூடிய தெம்பு துணிவு இருக்கான்னு கேட்டால் இருக்குது இந்த இயக்கத்திற்கு. இப்போ இதனால் பாதகம் வந்து கூட்டணி வேண்டான்னு சொல்லிட்டு போகிற இயக்கங்களுக்கு தான் பாதகமே ஒழிய எங்களுக்கு அதனால் ஒரு பாதிப்பும் இல்லை. மீண்டும் மீண்டும் இதை கேட்குற, ஏன் பாமக விட்டீங்க, ஏன் பாமக விட்டீங்கன்னா, பாமக கேட்குறலாம் கொடுக்குற நிலைமையில அதிமுகங்கிறது கிடையாது. அதிமுக என்ன சொல்லுதோ அதை கேட்குற நிலைமையில தான் மற்ற இயக்கங்கள் இருக்குது, மற்ற கட்சிகள் இருக்குது. அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்போம். ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்கிறத கொடுக்குற அளவுக்குலாம் அதிமுக கிடையாது. பாஜக ஏன் 11 கொடுத்துச்சு, ஏன் 20 கொடுக்கலான்னு கேட்கணும் நீங்கள் நியாயப்படி பார்த்தா.
இல்லை, அப்புறம் ஏன் போன முறை அன்புமணிக்கு ராஜ்யசபா கொடுத்தீங்க?
பாமக பார்த்தீங்கன்னா இல்லை, பாமகட்ட போய் நீங்கள் என்ன கேட்கணுன்னா, ஏன் சார் 11 வாங்கிட்டீங்க, 20 கேட்டால் 20 கொடுத்துருப்பாங்களே பாஜக, நீங்களே உங்களுக்கு குறைஞ்சி மதிப்பிட்டீங்கன்னு வேணால் கேளுங்க, அதுக்கு பதில் சொல்லுவார் பாருங்க.
இல்லை, அப்போ ஏன் போன முறை பாமக ராஜ்யசபா சீட்டு கொடுத்தீங்க, ஜி.கே. வாசனுக்கு கொடுத்தீங்க? நீங்கள் தானே கொடுத்தீங்க.
எனக்கு கொஞ்சம் எனக்கு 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 என்ன அடிப்படையில் புரியலன்னா, கூட்டணியில் இவர் இருந்தார் இவர் இல்லை அப்படிங்கிறத விட கால சூழலுக்கு தகுந்த மாதிரி அமையப்பெறுவது கூட்டணி.
உங்கள் கூட்டணியில் இருந்தவர்கள் இப்போ இல்லை, அதான் கேள்வி.
இந்த கால சூழலுக்கு இது சரியாக அமையப்பட்டிருக்கான்னு பேசுனீங்கன்னா நம்ம ஒத்துக்கலாம், சரி ரைட்டு பேசலான்னு. ஏன் இருந்தாங்க இல்லைன்னு எங்களை கேட்கறதுக்கு நீங்கள் அவங்களே தானே கேட்கணும்.
சரி, கால சூழலை பற்றி சொல்லுங்கள்.
கால சூழல் அதான் வரலாறு திரும்பி இருக்குன்னு முதல்ல தெளிவாக சொல்லிட்டேனே
இல்லை, ஆனால் கருத்து கணிப்புகளில் பாஜக இரண்டாவது இடம் வரப்போகிறாங்க, அதிமுக மூன்றாவது இடம்லாம் சொல்லப்படுதுல்ல.
சார். இங்கே பாருங்கள் சார், நான் வந்து ஊடகத்தை தாழ்மையாக ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். நான் ஜோசியக்காரன் கிடையாது. சொல்லப்படுகிறது, கூறப்படுகிறது, நம்பப்படுகிறது, கேட்கப்படுகிறது, இந்த மாதிரி யூகங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. இந்த கருத்து கணிப்பு, கருத்து திணிப்புக்கெல்லாம் என்னால் உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அடிப்படையான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம்.
கட்டமைப்பு எந்த இயக்கத்தில் பலமாக இருக்குது, வாக்கு வங்கி எந்த இயக்கத்தில் பலமாக இருக்குது? 2 கோடி உறுப்பினர்கள்ங்கிறது என்ன? தமிழகத்தோட பாப்புலேஷனில் 25%, 6.5 கோடி ஓட்டரில் 2 கோடி ஓட்டரில் 33% இயக்கத்தோட மெம்பரவே அதிகாரப்பூர்வமாக தொகுதி வாரி அறிவிச்சிருக்கோம். வேணால் போய் தலைமை கழகத்தில் போய் செக் பண்ணிங்க. நாங்கள் ஏதோ சும்மா பேருக்கு போட்டு வச்சுருக்கோம். யார் வேணால் ஃபோன் அடித்து கேட்டுங்க, நீங்கள் இயக்கத்தில் சேர்ந்தீங்களா என்ன எது, அந்த ஆய்வு வேணால் ஃபுல்லாக பண்ணுங்கள், ரெடி. இப்போ இப்படி ஒரு கட்டமைப்பு பலத்தோடு இருக்கிற இயக்கத்தை பார்த்து பாஜக முன்னுக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க, பின்னுக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க, உங்கள் வாக்கு அவங்களுக்கு போகுதுன்னு சொல்கிறாங்கன்னு இந்த யூகத்துக்குள்ளே பேசிகிட்டு இருக்க முடியாது. இங்கே நம்ம திரைப்படம் எடுக்கல சார், மக்கள் பணியில் இருக்கோம், சீரியஸாக இருக்கும். பாஜகவுக்கு ஒரு கருத்து உருவாக்கம் தேவைப்படுது. ஏன்னா அங்கீகாரத்துக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். நாங்கள் உங்களோட இருக்கிற ஒரு இயக்கம் தான், எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுங்க, நாங்கள் தேசிய கட்சின்னு புறந்தள்ளாதீங்க, 55 வருஷமாக தேசிய கட்சி தமிழ்நாட்டில் இல்லை, திராவிட அரசியல் தான், எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுங்க. அங்கீகாரம் கெஞ்சிட்டு இருக்கிற கட்சியை பார்த்துட்டு 51 ஆண்டு காலம் முடிச்சா அதில் 51 ஆண்டுகள் 32 காலம் ஆட்சி பண்ண கட்சியை பார்த்து ரெண்டையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசல, என்ன அர்த்தம் இருக்குது? யாருக்கு யாரோட தேவை இருக்கீங்க? யதார்த்தமாக பேசணும்ல.
இல்லை, இப்போ இது நாடாளுமன்ற தேர்தல், யதார்த்தமாக பேசுவோம். இது நாடாளுமன்ற தேர்தல். திமுக கூட்டணியில் இந்தியா கூட்டணி அப்படின்னு ஒன்று அமைச்சு தேர்தலை சந்திக்கிறாங்க. பாஜக கூட்டணியில் மீண்டும் பிரதமர் Modi தான் வருவார் அப்படின்னு சொல்லி தேர்தலை சந்திக்கிறாங்க. இப்போ நீங்கள் எதை சொல்லி சந்திப்பீங்க?
நம்ம யாரும் சொல்லுங்கிற தேவையில்லைங்கிற எங்கள் எடப்பாடியாரே சொல்லிட்டாரு. தேர்தலுக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை இல்லை தெளிவு தான் மக்களுக்கு என்ன கிடைக்கணும்னா, யார் வேணால் மத்தியில் ஆட்சியில் இருக்கட்டும், தமிழகத்துக்கு தேவையானதை கேட்டு பெறக்கூடிய இயக்கம் எது, அந்த மாதிரி கேட்டு பெற்ற இயக்கம் எதுங்கிறது தான் இங்கே முக்கியம்.
இல்லை, மக்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும்ல.
அது Modi பிரதமராக இருக்கட்டும், ராகுல் காந்தி பிரதமராக இருக்கட்டும், யார் வேணால் இருந்துட்டு போட்டுமே, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையானது இது வரைக்கும் கேட்டு பெற்ற இயக்கம் எது? நாங்கள் வரலாறு சொல்லுவோம். 11 மெடிக்கல் காலேஜ் ஆகட்டும், 7.5% உள் ஒதுக்கீடாகட்டும், பாதுகாப்பு வேளாண் மண்டலம் ஆகட்டும், எல்லா வரலாறும் நாங்கள் சொல்லுவோம். காவேரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பெற்றதாகட்டும், இதெல்லாம் எங்களோட வரலாறு. எதனால இந்த வரலாறு? நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு தேவையானது வாங்கி கொடுத்த வரலாறு. இந்த மாதிரி வரலாறு திமுக ஒரு பாயிண்ட் சொல்ல முடியாது இன்றைக்கி தேர்தலில். இந்தியா கூட்டணி அமைய பெற்றதுங்கிறீங்க. ஆரம்பிச்சும் போது இருந்த இந்தியா கூட்டணி எப்போ இருக்குது? ஆரம்பிச்சும் போது பலம் அப்படின்னு சொல்லி காமிச்சு இந்தியா கூட்டணி எப்போ இருக்குது? ஆம் ஆத்மி பார்ட்டி சேத்தா கண்டெஸ்ட் பண்ணுறாங்க, திரிணாமுல் காங்கிரஸ் சேத்தா கண்டெஸ்ட் பண்ணுறாங்க, பிஆர்எஸ் என்னாச்சு தெலுங்கானாவில்?
இல்லை, ஆம் ஆத்மி வந்து ஆம் ஆத்மி டெல்லி ஹரியானாலாம் ஒப்பந்தம் முடிஞ்சிச்சு.
அப்போ இருக்குல்ல. அப்போ இந்தியா கூட்டணி ஆரம்பித்த வேகம், நான் என்ன கேட்குறேன், ஆரம்பித்த வேகம் எப்படி இருக்குது, இப்போ இந்தியா கூட்டணியோட வேகம் எப்படி இருக்குது? இப்போ எதை சொல்லி போய் திமுக கேட்கும், நாங்கள் தான் பலம் வாய்ந்ததுன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்லை சார், தமிழ்நாட்டில் கேட்குறேன் நான்.
இங்கே
தமிழ்நாட்டில்
தமிழ்நாடுன்னு பேசினாலும் வரலாறுல திரும்பி பார்த்தோம்னா கடந்த 5 ஆண்டுகளாக, சரி நீங்கள் ஊடகத்தில் இருக்கீங்க, உங்கள்கிட்ட வேணால் கேட்டு தெரிஞ்சுக்க, 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்த சாதனைன்னு ஒன்று சொல்லுங்கள்
இல்லை, பெரும்பான்மையாக நாடாளுமன்றத்தில் பாஜக இருக்காங்க, தனிப்பெரும்பான்மையோடு இருக்காங்க.
சார்.
அவங்க கொண்டு வர சட்டங்களை எதிர்த்து தான் பேசக்கூடிய சூழ்நிலை தமிழ்நாடு இருக்கும்.
நாங்கள் இருக்கும்போது பாஜக தான் பெரும்பான்மை.
இல்லை, தனிப்பெரும்பான்மை இல்லை, தனிப்பெரும்பான்மை இல்லை பாஜக அப்போ இல்லை
நாங்கள் என்ன கூட்டணியில் இருந்தோம்? எங்கள் கூட்டணியில் இருந்துச்சு அது? அப்புறம் சாதிக்கலையா? நான் அதை தான் கேட்குறேன். ஒரு விஷயத்தை சொல்லுங்கன்னு கேட்குறேன். இதுதான் சார் கலை யதார்த்தம். தமிழ்நாட்டுக்கும் தமிழ மக்களுக்காகவும் ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற நிலவரம். இப்போ ஆட்சி அதிகாரம் வரணும் அப்படிங்கிறது ரெண்டு விஷயத்துக்கு. ஒன்று, துணை பிரதமராக முடியுமா ஸ்டாலின், அப்படியானா பட்டத்திலவரசர் உதயநிதி வந்து இங்கே முதலமைச்சர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு. ரெண்டாவது கணக்கு, அப்படியே மேலே ஆட்சி அதிகாரத்தில் வந்து அங்கே இருக்கிற ஏஜென்சிகளை கையில் போட்டு எப்படி ஊழல் வழக்குன்னு தப்பிச்சு விடுறது.
சார். அவங்க ஆகுறாங்க ஆகலை நான் அதை கேட்கல.
இதில் இவங்க மட்டும் வந்து ஆகிறாங்க ஆகிறாங்கன்னு இப்போ நாங்கள் மட்டும் கேட்டால் இதையும் பண்ணல அதையும் பண்ணல 1000 கேள்வி கேட்குறீங்க.
நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இல்லை, நீங்கள் ஆகுவீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை, நீங்கள் மட்டும் 1000 கேள்வி கேட்குறீங்க.
உங்களோட இலக்கு என்ன? உங்கள் கட்சியோட இலக்கு என்ன சார்? அதுக்கு
சொல்லிட்டேனே முதல்லயே, 40க்கு 40 ஜெயிப்போம்னு சொல்லிட்டேனே. இதான் இலக்கு. தமிழக மக்களுக்கு தேவையானதை கெட்டு பெறக்கூடிய இயக்கம் எதுன்னு மக்களுக்கு தெரியும். அதுக்கு எங்கள்கிட்ட வரலாறு இருக்குன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என்ன சொல்லணும்?
இல்லை, ஆனால் ஓட் பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட கூட்டணி வைத்திருந்தால் திமுகவை வீழ்த்தியிருக்க முடியும்.
எப்படி அப்படியே எப்படி மாறி மாறி போய்கிட்டே இருக்கீங்க பாருங்க. கேட்ட கேள்விக்கு நேரடியாக களம் வந்து திமுக வர்சஸ் அதிமுக அப்படிங்கிறதா இருக்குங்கிறதே இங்கே வந்து சில பேருக்கு ஒத்துக்கிறதுக்கு மனப்பான்மை இல்லை.
இல்லை, பாஜகன்னு ஒரு கூட்டணி இருக்கே.
இருந்துட்டு போட்டோம் சார், 2014 இருந்துச்சு, அதையும் சொல்லியாச்சு. களம் திமுக வர்சஸ் அதிமுக தான். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிற கட்சி அதிமுகன்னு அதையும் சொல்லிட்டேன். நம்பரோட தான் சொல்கிறேன் சார்.
2014
87,000 பூத்துலேயும் ஒரு பூத்துக்கு 14லேருந்து 20 பேர் ஒரு வருஷம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கட்டமைப்பு இருக்கிற இயக்கத்தோடு எங்களை கம்பேர் பண்ணுங்க, நம்ம பேசுகிற ஒரு அர்த்தம் இருக்குது.
2014 பிரதமர் Modi முதல் முறையாக பிரதமர் ஆகிறதுக்கு களம் காண்றார். அந்த தேர்தலையும் இப்போ Modi 10 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காரு. இந்த தேர்தலையும் நீங்கள் எப்படி ஒப்பிட முடியும்? Modi ஆதரவு, Modi எதிர்ப்பு, அது ரெண்டு தானே சார் இருக்கீங்க?
2014 நாடாளுமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், இதைத்தான் வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ Modi யா Modi இல்லையா வேற யாரவாங்கிறது எங்களுக்கு பொருட்டு இல்லைங்கிற. ஒரு பிரதமர் முகத்தை பார்த்து தேர்தல் களம் காணுங்கிற அவசியம் கிடையாதுங்கிற தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இதுதான் உண்மை. யார் வேணால் இருந்துட்டு போட்டோம். டெல்லியில் நம்ம குரல் ஒலிக்குமா? மக்களுக்கு தேவையானது கேட்டு பெறக்கூடிய இடத்துல இருக்குமான்னு கேட்டால் அதை பண்ணக்கூடிய இயக்கம் அஇஅதிமுக. செஞ்ச வரலாறு இருக்கா? ஆமாம், வரலாறு இருக்குது. என்ன தரவுகள் கொடுக்க முடியும்? இந்த மாதிரி எதையுமே முடியாத ஒரே இயக்கம்னா திமுக.
இல்லை, ஒரு கூட்டணியே அமைக்க முடியலையே.
தேவையில்லைங்கிறேன்.
அப்புறம் 2021 மட்டும் ஏன் கூட்டணி அமைச்சிங்க?
அதுக்கும் கால சூழல் சார். கால சூழலுக்கு எப்போவோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் நம்புனீங்கன்னா நம்பிட்டு போங்க. காலம் அது கிடையாது, மக்கள் அப்படி கிடையாதுங்கிறேன். தனித்து களம் காணக்கூடிய பலம் இருக்கானா? ஆமாம், பலம் இருக்குங்கிறோம்.
இப்போ அன்புமணி ராமதாஸ் கூட Annamalai சேர்ந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அப்போ Annamalai சொல்கிறாரு, 2026 நாங்கள் எதிர்பார்க்கிற மாற்றம் வரும் அப்படிங்கிறாரு.
சரி சார்,
இல்லை, உங்கள் பதில் கேட்குறேன்.
தேவையில்லை சார், என் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு பார்க்குறேன் சார்.
உங்கள் ஊடகத்துக்கு வேணால் முடிஞ்சால் போய் கேள்வி கேளுங்க. 25%க்கு மேலே லோக்சபாவில் நான் ஓட்டு வாங்குவேன்னு சொல்கிற Annamalai கிட்ட போய் கேளுங்க. எந்த தொகுதியில் ஜெயிக்க முடியுங்கிற பட்டியல் வாங்க முடிஞ்சாலாச்சும் வாங்குங்க. 39 தொகுதி நிற்கிறதுக்கு ஆள் இருக்கான்னு பார்க்க சொல்லுங்க முதல்ல. அவர் சொல்கிறார் இவர் சொல்கிறாருங்கிறதுக்காக அரசியல் அறவேக்காடுகளுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண முடியாது சார். கோவம் தான் வருது எனக்கு. நான் எப்போவுமே கோவத்தை வெளிக்காட்ட மாட்டேன், இருந்தாலும் கோவம் தான் வருது. AIADMK ரொம்ப மலிவாக எடை போடாதீங்க சார். அவ்வளோ மோசமான இயக்கம்லாம் கிடையாது, அவ்வளோ மலிவான இயக்கம் கிடையாது. 51 ஆண்டுகள் முடிஞ்சிருக்குது இந்த இயக்கம். இன்றைக்கி 2 கோடி உறுப்பினர்கள் அதிகாரப்பூர்வமாக வச்சிருக்கிற இயக்கம். சாதாரணமாக அப்படி கிள்ளிக்கிற மாதிரிலாம் எடை போடாதீங்க அதிமுகவை. ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக தான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அவ்வளோ மோசம்லாம் கிடையாது. கூட்டணியே வைக்க முடியல உங்களால், இப்படி வைக்க முடியல. கேள்வி கேட்கும்போது வேணால் உங்களுக்கு மனசு வேணால் திருப்திப்படுத்திக்கலாம். நம்ம நெறியாளரும் ஒரு கேள்வி கேட்டு கரெக்டாக மடக்கிட்டோம், அது கிடையாது. ஃபேக்ட் அது கிடையாது. நம்ம கள நிலவரம் என்னங்கிறத பேசுவோம். எத்தனை மாநிலம் தழுவிய போராட்டம் சார் பாஜக நடத்தியிருக்குது சார்? பாஜக மேதாதுக்கு ஏன் சார் வாய் திறக்க மாட்டேங்குது? திமுக ஏன் சார் மேதாதுக்கு வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க? வாய் மூட்டு மௌனியாக இருக்காங்க. ஆனால் அதே கூட்டணியில் இருக்கும்போது தான் சார் 22 நாள் நாடாளுமன்றத்தை முடக்கணும். காவிரி மேலாண்மை ஆணையம் சேர்மனுக்கு மேலே அவதூறு வழக்கு எதுக்கு சார் போட்டோம்? கூட்டணி தான் சார் இருந்தோம். கூட்டணி முக்கியம்னு பார்த்துட்டு இப்போ திமுக மாதிரி வாயை மூட்டிருக்கோமா? இல்லை அப்போயே கூட்டணி முக்கியம் இல்லை மக்கள் தான் முக்கியம்னு வழக்கு போட்டோமா சார்?
பல சட்டங்களுக்கு கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் நாங்கள் ஆதரவு தெரிவிச்சோன்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு. நம்ம பேசணும்னா அதையும் பேசணும்.
இதுக்கு பதில் சொல்லுங்கள் சார். இதுக்கு பதில் சொல்லுங்கள் சார், அதுக்கு பேசுவோம் சார்.
இல்லை, அது
நான் அதை பேச வேணாம்னு சொல்ல, இதை பேசுவோம் அதையும் பேசுவோம் சார். வழக்கு தொடுத்தோம்ல சார், கொடுத்து மக்களுக்கு தேவையானதை கேட்டு பெற்று ஜெயிச்சோம்ல சார் காவிரி மேலாண்மை ஆணையம். இன்றைக்கி எங்கே சார் திமுக ஏன் சார் வாய் மூட்டிருக்காங்க? என் திமுக மேதாதுக்கு எதிர்ப்புன்னா காங்கிரஸ் அங்கேருந்து பஞ்சாயத்து கிளப்புன்னு சொல்லி வாய் மூட்டு மௌனியாக இருக்காங்க. அப்போ திமுக முக்கியது, தமிழக மக்கள் தமிழ்நாடு முக்கியமா இல்லை அவங்க குடும்பம் முக்கியமா சார்? நீங்கள் சொன்னீங்க ஆதரவு தெரிவிச்சோன்னு சொன்னால், ஆமாம் சார் ஆதரவு தெரிவிச்சேன். என்ன ஆதரவுன்னு சொன்னோம் சார்? கண்டிஷனல் ஆதரவு. இலங்கை தமிழர்கள் அதில் சேருங்க, ஆமாம் சேர்க்குறோம், பரிசீலிக்கிறோம் சொன்னதுனால நம்பிக்கையின் பேரில் அந்த ஆதரவு கொடுக்குறோம். இல்லைன்னொடனே வெளிப்படையாக 2021 தேர்தல் வாக்குறுதியில் போட்டோம்ல, சிஏ விட்ரா பண்ணுங்க அப்படின்னு. இவங்கள மாதிரி எங்கே சார் இரட்டை நிலைப்பாடு பண்ணோம்? நீட்டு பில்லை கொண்டு வரும்போது வாய் மூட்டு இருந்துட்டு, நீட்டு நடைமுறை கொண்டு வரதுக்கு முழு காரணமாக இருந்துட்டு, வந்ததுக்கப்புறம் ஐயோ ஐயோ நாங்கள் எங்கே சார் கத்துறோம்?
இப்போ நீங்கள் கடைசியாக சொல்ல வர்றது அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் 40 தொகுதியிலும் ஜெயிக்கும்.
நான் சொல்ல வரதில்லை சார். கட்சியில் இருக்கிற எல்லாரோடைய நம்பிக்கையும் அதான், எடப்பாடியோட நம்பிக்கையும் அதான். களம் மாறி இருக்குங்கிறது உண்மை. திமுகவோட கையாளாதத்தனம் தெளிவுபட்டிருக்க பட்டவத்தனம் மக்களுக்கு தெரியுதுன்னா ஆமாம் தெரியுது. நம்பர் 1 மாநிலமாக வச்ச தமிழ்நாடு இப்போ நம்பர் 1ங்கிற எந்த விஷயத்துல ரெண்டு விஷயத்தில் இருக்குது. ஒன்று கடன் வாங்கினதுல இருக்குது, இன்னொன்று போதையில் இருக்குது. இதெல்லாம் களத்தில் கண்டிப்பாக எதிரொலிக்கும் சார். அதோட துவக்க புள்ளியாக அது இருக்கும்.
இதெல்லாம் பாஜகவோட இருந்ததுன்னா இன்னும் அதிகமாக பேசிக்கலாம்ல. இல்லை ரெண்டு பேரும் திமுக தான் எதிர்த்து பேச போகிறீங்க.
பாஜக இருந்து சார் நாங்கள் பேசுறதுக்கு எதுக்கு சார் இன்னொருத்தர் வேணும்? பாஜக இருந்து இன்னும் பேசிக்கலாம்னா அதோட அர்த்தம் என்னன்னு கேட்குறேன்.
இல்லை ரெண்டு பேரும் திமுக எதிர்க்க போகிறீங்க.
எதுக்கு சார்? அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, அவங்க கட்சி வளர்க்குற வேலையை அவங்க பார்க்குறாங்க. எங்களுக்கு என்ன சார் தயவு தேவை? எங்களுக்குன்னு இயக்கத்தோட ஒரு கொள்கை இருக்குது, இயக்கத்துக்கோட கொள்கையில் வழி நடந்த தலைவர்களோட முன்னுதாரணம் இருக்குது. அவங்ககிட்ட பாடம் படித்தவங்க சார் நாங்கள்.
இல்லை இப்போதானே இல்லை, இப்போதான் தோணுது இதெல்லாம் உங்களுக்கு?
புரட்சி தலைவர்கிட்டையும் அம்மா கிட்டையும் பாடம் படித்தவங்க சார். நாங்கள் எங்களுக்கே சார் இன்னொருத்தர்
கூட்டணியில் இருக்கும்போது தோணலையா
சார்? நீங்கள் என்னை வெறுப்பேற்றணுன்னே கேள்வி கேட்குறீங்க சார். நீங்கள் என்னை நக்கல் பண்ணுறீங்க. உண்மையை சொல்லணும், நான் உங்களுக்கு ஊடகவியலாளர், உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன்.
சார்? நான் ஒன்றும் நக்கல் பண்ணல
நீங்கள் என்னை நக்கல் பண்ணுறீங்க.
சார், கடந்த காலத்தை சொல்றது.
வந்து இப்போ தான் தோணுது அப்போ தான் தோணுதுன்னா ஊடகத்துக்கு இன்னும் தோணலைன்னு நான் திருப்பி என்னால் பேச ரொம்ப நேரம் ஆகாது சார். நானும் நீங்களும் வாய் வார்த்தை பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. நான் விவாதத்தை நாகரிகமாக கொண்டு போகலான்னு பார்க்குறேன்.
ஓகே சார்.
நீங்கள் வேணுமே எங்கேயோ தூண்டி ஏதோ வார்த்தை வருமானு பார்க்குறீங்க. இப்போ தான் தோணுது அப்போ தான் தோணுதுன்னு உங்களுக்கு அது ஏளனமான மாதிரி இருந்துச்சு நினச்சிட்டு போங்க.
சார், எனக்கு எந்த நோக்கமும் கிடையாது.
இல்லை, நீங்கள் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட அதான் சொல்கிறேன். இதை பார்த்து திமுக பார்த்து இல்லையா அப்படி இல்லை, நீங்கள் ஏன் கேட்கலன்னு கூட நான் யோசிக்கல. நீங்கள் கேட்டிங்களாங்கிற கேள்வி கூட நான் இந்த கேட்கல. நான் இதை பார்த்து திமுக பார்த்து இந்த கேள்வி வராதான் தான் கேட்குறேன். நீங்கள் ஏன் கேட்டீங்கன்னு உங்களை தனிநபராக பேசினேன்னா உங்கள் ஊடகத்தை எதை பேசினேன் இல்லை பேசல. ஆனால் நீங்கள் என்ன பேசுறீங்க இப்போ தான் உங்களுக்கு தோணுதுன்னு நீங்கள் ரொம்ப மலிவான கேள்வியாக இருக்குது, மலிவான விமர்சனமாக இருக்குது. அதுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு இல்லை சார்.
நன்றி சார், உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.